தீபாவளிக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்கன்னா கொழுப்பு இருக்கும், நெய் இருக்கும், எண்ணெய் இருக்கும், வெண்ணெய் இருக்கும். கறி, மீன், முட்டை எல்லாமே அட் அ டயத்துல ஒரே நேரத்துல சாப்பிடும்போது என்ன செய்யும்? உடம்புல கொழுப்பு கூடிரும். இந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு தான் இந்த தீபாவளி லேகியத்துல இஞ்சி சேர்த்திருக்கோம், புரசாணி ஓமம் சேர்த்திருக்கோம், வாலுழுவை அரிசி சேர்த்திருக்கோம். இது கொழுப்பை என்ன செய்யும்? கெட்ட கொழுப்பை நீக்கிட்டு நல்ல கொழுப்பை உருவாக்கும். இப்ப பட்டாசு வெடிக்கும் போது பாத்துக்கிட்டீங்கன்னா உடம்புல வந்துட்டு அந்த புகை போகும்போது சுவாசம் ஏற்படும், இருமல் ஏற்படும், இளைப்பு ஏற்படும், மூச்சு முட்டல் ஏற்படும். அப்புறம் தோல்ல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்துட்டு அலர்ஜி ஏற்பட்டுரும். ஏன்னா அது படுறதுனால. இதை தீர்க்கறதுக்கு பாருங்களேன் புங்கம்பட்டை இதெல்லாம் சேர்க்கும் பொழுது பாத்துக்கிட்டீங்கன்னா அது தோல்ல ஏற்பட்ட அலர்ஜி எல்லாம் நல்லா நீக்கிரும். அதுக்கப்புறம் சுவாச சம்பந்தப்பட்ட வியாதிகள் எப்படின்னு கேட்டீங்கன்னா மிளகு, திப்பிலி, அதிமதுரம், தாளிசப்பத்திரி இதெல்லாம் கலந்துருக்கும். இது வந்து என்ன செய்யும் கேட்டீங்கன்னா டிஃபிகல்ட் பிரீத்திங், சுவாச முட்டலை கப்புன்னு நிப்பாட்டிரும். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் பாருங்களேன், கொழுப்பு கூடுனா, ஜீரணம் இல்லாட்டினா, வாந்தி இருந்துச்சுன்னா, அதுக்கப்புறம் வந்து இருமல், இரைப்பு, அந்த மாதிரி நோய்கள்லாம் ஏற்பட்டா எல்லாத்துக்கும் சர்வ நிவாரணி இந்த தீபாவளி லேகியம். இதுல எல்லா மருந்துமே கலந்துருக்கு. என்ன அற்புதம் பாருங்க.